உண்மையில் கருணை என்பதே அனைத்து தர்மத்திற்கும் ஆதாரம் தர்மம் விரட்சமானால் கருணையானது அதன் மூலமாகிறது அதன் விதையாகிறது ஆனால் மனிதர்கள் தர்மத்தின் மூலத்தை மறக்கும் வேலையும் பூமியில் தோன்றுகிறது சில நியமங்கள் வழக்கங்களை இறுக்கமாக பிடித்து அன்பெனும் கருணையை அடியோடு மறக்கின்றார்கள் அப்போது குரோதம் அகிலத்தில் நிறைந்து விடுகிறது பேராசை தோன்றுகிறது சூழ்ச்சி விரோதம் ஆணவம் உருவாகிறது இவை அனைத்தும் அதர்ம லட்சணங்கள் அவ்வேளைதனில் பகவான் புவியில் அவதாரம் எடுக்கும் தருணம் வருகிறது உண்மையான ஞானத்தை அவரே வழங்குவார் தமது வழக்கத்தை தர்மம் என சிலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் வேறு சிலரும் அதர்ம அடையாளங்களான